27 நட்சத்திரத்துல நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போற சூட்சுமம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஆறாவது நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா காரிய அனுகூல நட்சத்திரம், காரிய வெற்றி நட்சத்திரம், தெய்வ அனுகூல நட்சத்திரம் சொல்லுவோம். சாதகமான நட்சத்திரம் அப்படின்னு பஞ்சாங்கத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். சாதகம்னா என்ன? அந்த தெய்வமே நமக்கு சாதகமா வரணும் அப்படிங்கறதுக்காகவும், அந்த தெய்வத்தை இப்ப நம்ம மனுஷங்க தானே, எல்லாருமே மனுஷங்க தானே, எப்படியும் நிறைய தவறுகள் பண்ணியிருப்போம். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண தவறுகளை மன்னிச்சு எங்களுக்கான வாய்ப்பை கொடுங்க, எங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு கொஞ்சம் இறங்கி வந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்களுடைய கோரிக்கையை ஏத்துக்குங்கன்னு அந்த காலத்துல நிறைய தவங்கள் பண்ணாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அரக்கர்னு சொல்லக்கூடியவங்க கூட சிவனை நினைச்சு தவம் பண்ணி சாகாவரம் எல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் அதுல நிறைய விஷயம் நடந்திருக்கும். வரலாறுகள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்குல்ல. அப்போ வேண்டவன் நல்லவனா கெட்டவனான்னு சாமி பாக்குறது இல்ல. அந்த வேண்டுதல் இருக்கிற உண்மை அவங்கள இருந்துச்சுன்னா அந்த சாமியை இறங்கி வந்து நம்மளுக்கு வர கொடுக்குங்கிறது தான் அந்த காலத்துல எடுக்கப்பட்ட விஷயங்கள். அதே சாமி வரம் கொடுத்து அது கெட்டவனா இருந்தாலும் அது நிலைக்கிறது இல்லை. அதே வரத்தை சாமி வேற ஒரு விஷயத்துல இருந்து எடுத்துக்கிறதுக்கும் நமக்கு முன் உதாரணங்கள் வந்து நிறையவே கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதா அதோட அர்த்தம். அப்போ ஒரு தெய்வத்தையே வசியம் பண்ணக்கூடிய விஷயம் தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். சாதகம்னா என்ன? நமக்கு சாதகமா மாத்திக்கிறது தானே. அப்போ நம்ம நட்சத்திரத்துக்கான ஆறாவது நட்சத்திரத்தை நம்ம கெட்டியா புடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா நம்மளுடைய வெற்றி வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதுல பல ரூட் இருக்கு. நான் ஜாதக ரீதியா எப்படி பார்ப்பேன்னு அந்த ரூட்டு சொல்லிடுறேன். இப்ப ஜென்ரலா உள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தை கெட்டியா புடிச்சிட்டோம்னா முழு வெற்றி. புரியுது இல்லைங்களா? உங்க ஜாதகத்துல ரெண்டாவது அனுகூல நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும். உதாரணத்துக்கு என்னோட ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் யாருன்னு கேட்டீங்கன்னா குரு. அவர் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கார். புரியுதுங்க? சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி. பூச நட்சத்திரம் தான் எனக்கான நட்சத்திரம் அனுகூலம். அப்போ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயத்தை நான் கெட்டியா பிடிச்சேன்னா எனக்கு தனம், பணம், குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம் அப்படின்னு அர்த்தம்.
நேயர்கள் உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
இது லிங்க் அனுப்பிச்சிட்டீங்களா?
அதுக்கான விஷயங்களை இப்ப ஷேர் பண்ணுவாரு.
ஆமா, ஒரு நிமிஷம்.
நீங்க என்ன ராசி நட்சத்திரம்ன்றதை கமெண்ட் பண்ணாதான் இப்போ உங்களுக்கு விஷயங்கள் ஷேர் பண்ண முடியும். மறக்காம எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க.
நிச்சயமா.
ஓகேவா? பார்த்துட்டு இருக்க நேயர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரி.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் விரிவான பலன்கள் வரப்போகுது.
இன்னும் ரெண்டெப்தா போய் உங்க ஜாதகத்துல 10ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரத்தையும் பிடிக்கலாம். ஒரு திருமணமே உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா 7ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரத்தை எடுக்கலாம். உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா 5ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரம். இந்த மாதிரி உங்க இன்டெப்தா, ஏன்னா இதுல ஜோதிடம் படிக்கிற மாணவர்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, ஜோதிடர்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்களுக்கும் இது போகட்டும் அப்படிங்கறக்காக ஜோதிடம் தெரிஞ்சவங்க அந்த ரூட்டை ஃபாலோ பண்ணிங்க. ஐயா எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி மட்டும்தான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக இப்போ நம்ம கொடுக்க போற விஷயத்த வந்து நல்லா எழுதி வச்சுக்கோங்க. உங்க வீட்டில் எப்படி மினிமம் எப்படி 4 நட்சத்திரக்காரங்க நிச்சயமா இருப்பாங்க இல்லையா, 5 நட்சத்திரம் கட்டாயம் ஒரு வீட்டுக்குள்ள வந்துடும் சார். மகரம், ரிஷபம், கன்னின்னு எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபேமிலிக்குள்ள 4 நட்சத்திரங்கள் 4 ராசிகள் வந்து நிச்சயமா வந்துடுது. ஆனால் இப்போ கொடுக்க போற விஷயங்கள் எல்லாமே அழகா எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போதான் ஸ்டார்ட் பண்ண போறோம். வீடியோ பார்க்குறவங்க அதை எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான் நம்ம கொடுக்க போறோம். பொதுவாகவே ஒரு கோவில், புரியுது இல்லைங்களா, நம்ம கோயிலுக்கு போகும்போது என்ன பொருள் வாங்கிட்டு போகணும்னு நம்ம கோயிலுக்கு பொதுவாகவே விருப்பப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அது நீங்கள் எப்பவும் போல வாங்கி கொடுத்துட்ருங்க. ஒரு சில பேர் என்ன வாங்கி கொடுத்துட்டு இருக்கலாம், ஒரு சில பேர் பூ ரெகுலராக வாங்கி கொடுத்துட்டு இருப்பீங்க, ஒரு சில பேர் சங்கடகர சதுர்த்திக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சில பேர் வந்து ஒன்று ரெகுலராக பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, அதை எப்பவும் போல பண்ணிக்கோங்க. அதில் எந்த விதமான ஒரு குறையும் இல்லை. இப்போ நம்ம சொல்ல போறதையும் சேர்த்து ஏடு பண்ணீங்கன்னா அக்யூரேஷனாக ஒரு பவர் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம முருகனை எல்லா நாளும் போய் கும்பிட்றோம். ஆனால் கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு வரும்போதோ ஒரு சஷ்டி அன்னைக்கு வரும்போதோ நம்ம இன்னும் தனி சிறப்பாக நம்ம போய் கும்பிட்றோம் இல்லையா, இதே போலதான் எல்லா நாளும் அம்மனுக்கு பவர் இருந்தால் கூட திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி அன்னை நாட்கள்ல அம்மனுக்கு கூடுதல் சக்தி இருக்குன்னு நம்ம கூடுதல் வைப்ரேஷன் கிடைக்குது இல்லையா, அதே மாதிரிதான் நார்மலா நீங்க பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் எப்பவுமே பண்ணுங்க. நான் அது எதுவுமே வேணாம்னு சொல்ல, இதே ஏடு பண்ணுங்க. இன்னும் அழகா சாமிக்கு பக்கத்துல நம்ம போகலாம். நம்ம சாமி நம்மளை கண்ணை திறந்து ஓ இவனா வா அப்படின்னு அழகா நம்மளை கூப்பிடும் அப்படிங்கிறதான் இதோட அர்த்தம். புரியுது இல்லைங்களா? இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஒரு லைக் வந்து எனக்கு எனர்ஜி வருது பாரு, லைக்ல தான் ஏதோ எனர்ஜி இருக்கும் போல. ஓகே, அதனால வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். உங்க ஜாதகத்துல லக்ன புள்ளி மிருகசீரிஷத்துல இருந்தாலும், இரண்டாம் அதிபதி மிருகசீரிஷத்துல இருந்தாலும், நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரமே மிருகசீரிஷமா இருந்தாலும், மிருகசீரிஷம் வந்து பாத்தீங்கன்னா மான் கொம்புன்னு சொல்லுவோம். அந்த நட்சத்திரங்கள்ல வந்து வருஷம் வந்து அவங்க கண் டிஃப்ரெண்டா இருக்கும். கண் புருவம் டிஃப்ரெண்டா இருக்கிறது ரோகிணிக்கு, கண்ணே டிஃப்ரெண்டா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிருகசீரிஷம் லக்ன புள்ளி விழுந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதனால அந்த தெய்வ அம்சத்தோட இருப்பாங்க. மிருகசீரிஷம்னா தேங்காய்னு சொல்லுவோம். தேங்காயில பாருங்களேன், அந்த தேங்காயோட குடுமி பிச்சிங்கன்னா 3 கண்ணு இருக்கும். அதுல 3 தெய்வங்களும் இருக்காங்கன்னு சொல்லுவோம். படைக்கிற கடவுள், அழிக்கிற கடவுள், ஆக்கிற கடவுள், இந்த மூணுமே அதுக்குள்ள இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. தேங்காய்க்கு எப்பவுமே வந்து விஷயம் மிருகசீர்ஷங்கிறது தேங்காய் அப்படிங்கிறதா அதோட ஒரு அதனால அந்த காலத்துல பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுனால தேங்காய் உடைக்க சொல்லுவாங்க, சுத்தி போடுப்பா, உடச்சு போடுப்பான்னு. இப்போ தொழில் செய்கிற இடத்துல அது ரொம்ப குறைஞ்சிருச்சு. முதல்ல அது நிறைய நடந்துட்டு இருந்துச்சு. தொழில் செய்கிற இடத்துல தேங்காய் உடச்சிட்டு இருக்க உடச்சிட்டு இருக்க தொழில் இருந்த தடைகள் வந்து உடஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ அதை யாருமே பண்றதில்ல. அதனால நீங்கள் கொஞ்சம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது செவ்வாயோட நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம். எனக்கு தெரிஞ்ச இந்த மிருகசீரிஷம் ரொம்ப உடல் வாகுல ஃபிட்னஸாக இருப்பாங்க. எவ்வளோ வேலை கொடுத்தாலும் செய்வாங்க. அந்த சாப்பிடாம வேலைக்கு போகிறது, ஹெவி ஒர்க்கு பண்ணுறது, இதெல்லாம் அசால்ட்டாக பண்ணுவாங்க. எப்பவுமே துருதுருன்னு இருப்பாங்க. அப்போ வேலைக்கு அஞ்சாதவர்கள் அப்படின்னு அர்த்தம். இவங்க ஃபேமிலியில் சீருடை பணியாளர்கள் இருப்பாங்க. காதல் நட்சத்திரம்னு சொல்லுவோம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தை எந்த நட்சத்திரத்துக்கு வேணாலும் பொருத்தம் பார்க்கலாம்பாங்க. அந்த அளவுக்கு வந்து காதல் நட்சத்திரம். அவங்க குடும்பத்தில் லவ் மேரேஜ் ஆனவங்க நிறைய இருப்பாங்க. என்ன அவங்க ஃபேமிலியில சின்னம்மா பொண்ணா இருக்கலாம், பெரியம்மா பொண்ணா இருக்கலாம், மன வாழ்க்கை பாதிக்கப்பட்ட பெண்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஏன் அவங்க வீட்டில் பிறந்த சகோதரி கூட மன வாழ்க்கை பாதிப்பு இருக்கும். அவங்க தனிநபர் ஜாதகத்தை பொறுத்து மாறும். ஆனால் வந்து இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துல ப்ளஸ் நிறைய இருக்கு. உழைக்கிற தகுதி இருக்கு, இடம் வீடு மனை அந்த தகுதி இருக்கு, உடல் வாகு இருக்கு. அவங்க வந்துருவாங்க, அவங்க கண்ணு டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருக்கோம். அவங்க வீட்டுல சகோதரிகளுக்கு மட்டும் அந்த பெண்கள் வந்து மன வாழ்க்கையில ஒரு கசப்பு இருப்பாங்க. அதுக்கான சூட்சம வழிபாடு அவங்க தனிநபர் ஜாதகமா பார்க்கும்போது அதுக்கும் சாப நிவர்த்தி இருக்கு. அதுக்கும் அந்த பெண்களோட வாழ்க்கையில வந்து நம்ம மறுமலர்ச்சி கொண்டு வந்திருக்கோம். எங்க அந்த பாயிண்ட் பிரச்சனை இருக்கும், அந்த பாயிண்ட் பிரச்சனை சரி பண்ணி கொடுத்தோம்னா அந்த பொண்ணுங்களோட வாழ்க்கை கூட நல்லது பண்ணி கொடுத்துடலாம். அந்த பொண்ணுங்க நம்ம தங்கச்சி அக்கா முறை தானே வருது. அதனால அவங்களும் நல்லா இருக்கிறதுக்கான விஷயத்த நம்ம பண்ண போறோம். ஓகேங்களா? இப்போ மிருகசீரிஷத்துல பிறந்தவங்களுக்கான விஷயத்த வந்து நம்ம அவங்க ஒரு கோவிலுக்கு போறாங்க. இப்போ நான் சொல்ற விஷயத்துக்கு நல்லா தெரிஞ்சுக்கங்க. கோவில் பொருட்கள்னு எழுதியிருக்கேன். இது கோவிலாவே நீங்க எடுத்துக்கணும். அங்க இருக்கிற ஒவ்வொரு இடமும் என்னென்ன குறிக்கணும் விஷயத்தையும் சொல்ல முடியும். இப்போ மிருகசீரிஷம் வந்து கோயிலோட தீர்த்தம், அந்த பீடத்தோட தீர்த்தம்னு சொல்லுவாங்க. பீடத்தோட தீர்த்தம்னா சாமிக்கு அபிஷேகம் பண்றோம், அழகா அந்த கீழே வெளியே வருது இல்லையா, அது தீர்த்தம் இருக்குல்ல, அதான் பீடத்தின் தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இயற்கையாவே இந்த மிருகசீரிஷத்துல பிறந்தவங்க, நான் சொன்ன ரெண்டாம் அதிபதி இருக்கிறவங்க அந்த தீர்த்தத்தை அழகா குடிக்கணும், அந்த தீர்த்தத்தை அழகா வைக்கணும். அப்படி வச்சு பாருங்கன்னா நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கும். அந்த பீடத்தோட தீர்த்தத்தை நம்ம கொடுக்கணும். அப்போ அந்த பாலாபிஷேகம் பண்றது, அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை எடுத்து உங்க வீட்டுல தெளிக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே அது பண்ண முடியும். அதனால
ஃபேஸ்புக்கில் சார்
பண்ணிட்டேங்க.
குரூப்ஸ்
ஃபேஸ்புக் குரூப்ஸுங்களா? ஓகே, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நீங்கள் அப்படியே இருக்குங்க, அப்படியே பண்ணிட்டு நிறைய இருக்கும். ஓகே,
அதனால வந்து நீங்க வந்து இந்த நட்சத்திரத்துல பிறந்த வந்து பாத்தீங்கன்னா பீடத்தின் தீர்த்தம் அப்படின்னு வச்சுக்கணும். எந்த நட்சத்திரம் சொல்லிட்டு இருக்கோம்? மிருகசீரிஷம்.
பீடத்தின் தீர்த்தம் அப்படிங்கிற விஷயம். அப்போ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து செவ்வாயோட ஆதிக்கம் நிறைஞ்ச நட்சத்திரமா இருக்கிற காரணத்தினால அபிஷேகம் தொடர்ச்சியா பண்றது, அந்த பீடத்தை சுத்தப்படுத்துறது, அந்த பீடம் ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு அதை போய் நீங்க அழகா தொடச்சி விட்டுருவாங்களே, தப்பே கிடையாது. அந்த உளவார பணியில பீடத்தை நீங்க ஃபோக்கஸ் பண்ணி நீங்க பண்றது, பீடம் கட்டி கொடுக்கறதுக்கான தொகையை கொடுக்கறதுங்கிற விஷயத்த நீங்க தாராளமா பண்ணலாம். இது பண்ணும்போது நல்ல மாற்றத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். பீடத்தை அமைச்சு கொடுக்கறது எல்லாமே மிருகசீரிஷத்துக்கான தெய்வ அனுகூல நட்சத்திரம். அந்த தெய்வத்தோட பார்வையை இழுக்கிற நட்சத்திரம், தெய்வத்தோட அனுகூலத்தை முழுசா வாங்குற அமைப்புல அதை நம்ம தாராளமா பண்ணலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன பூ வச்சா என்ன பூ சாமிக்கு உகந்தது அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷத்துக்கு ஆறாம் நட்சத்திரத்தை பார்க்கணும் இல்லையா? செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது வராரு இல்லையா? கேதுனா என்ன? மகம் வந்து நமக்கு வந்து வரும். அப்ப இயற்கையா வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்ன நட்சத்திரத்துக்கான எந்த பூ வாங்கிட்டு போனா சாமி ஓ வர்றியாப்பா, ராசப்பா மா வந்திருக்கியாப்பா, ருக்மணி பையன் வந்திருக்கியாப்பா அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மல்லிகை பூ வாங்கிட்டு போகணும். ஓகே, மல்லிகை மலர்களில் மல்லிகை மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்கள் கோவிலுக்கு வாங்கி செல்ல வேண்டும். அம்மன் கோயிலாக இருக்கலாம், அல்லது விநாயகர் கோயிலாக கூட இருக்கலாம், எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, மல்லிகை என்னைக்குமே தனிச்சிறப்பு இல்லையா? பாயிண்ட்ஸ் இடையில இடையில வரும், நோட் பண்ணிக்கோங்க தங்கங்களா. பொதுவாகவே ஒரு கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கணும், கணவன் மனைவி ஒத்துமையா இருக்கணும், வீட்டில் பண வரவு நல்லா இருக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்கள் மனைவிக்கு பூ வாங்கி கொடுங்க, மல்லிகை பூ வாங்கி கொடுங்க, மனைவிக்கு மல்லிகை பூ வாங்கி கொடுங்க. தொடர்ச்சி அந்த காலத்துல இருந்துச்சு. நீங்க நிறைய படங்கள்ல பார்த்துருப்போம், எல்லாமே காரணம் இல்லாம நடக்கல. நம்ம முன்னோர்கள் பண்ணின விஷயத்த படத்துல வச்சிருந்தாங்க. மல்லிகை பூ அல்வாலாம் நம்ம பார்த்துருப்போம், அது வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. பட் மல்லிகை பூ அந்த அல்வாலாம் எதுக்குன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் தான் அந்த விஷயத்தை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சந்தோஷமா இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண் என்கிற மகாலட்சுமிங்கிற மனைவி சிரிச்ச முகத்தோட இருந்தாங்கன்னா கணவர் சிரிச்ச முகத்தோட அழகா தொழில் பண்ணி பொருளாதாரத்தை ஈட்டுவார். வீட்டில் இருக்கிற பெண்கள் கஷ்டமா அழுதுட்டு இருந்தாங்கன்னா அந்த கணவனால ஜெயிக்கவே முடியாது. இப்போ நான் இங்க வர்றேன், இவ்வளவு தூரம் நான் வர்றேன், டிராவல் பண்றேன், எல்லா பக்கம் நான் போறேன்னா என் வீட்டை பாத்துக்கிறேன், என் மனைவி எனக்கு பண்ற சப்போர்ட்னாலதான் இங்க நான் உங்க முன்னாடி வந்து நான் நின்றுட்டு இருக்க முடியுது. புரியுது இல்லையா? நான் பேசிட்டு இருக்கேன். நான் அந்த ஒர்க்லோடெல்லாம் எடுத்துட்டா என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. நீங்க போயிட்டு வாங்க மாமா, நான் பாத்துக்கிறேன்னு என் வீட்டுல என் மனைவி எனக்கு சப்போர்ட் பண்ற காரணத்தினாலதான் நான் உங்களுக்கான விஷயம் நான் யோசிக்க முடியுது இல்லையா? அந்த மாதிரி தான் என்னோட வீட்டுல என் மனைவி நினைச்சு நான் பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். அதே மாதிரிதான் உங்க வீட்லயும் உங்க மனைவி வந்து உங்களுக்காக தான் இருக்காங்க. அவங்களோட உலகமே என்னதான் நினைச்சுக்கிறாங்க. அதே மாதிரி உங்க வீட்டுல உங்களை தான் நினைப்பாங்க இல்லையா? அப்போ அவங்க எதுவுமே கேட்கறது இல்லை, மல்லிகைப்பூ மட்டும் தானே. ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து வாங்கி கொடுத்து பாருங்களேன், சந்தோஷப்படும். பணம் வருது வரலைங்க, மனைவி சந்தோஷமா இருப்பாங்களே, அதுக்காக பண்ணுங்க. இதை என்னோட தெரிஞ்ச நண்பர்கள் நிறைய பண்றாங்க, அவங்கள பார்த்து நான் கத்துக்கிட்டேன். இதுவும் எனக்கு சொல்ல ஒருத்தர் ரெகுலரா எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் முறையில் இருக்கிற ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு. பண்ணும்போது பரவாயில்லையே, அந்த அண்ணன் அவர் அண்ணனா தான் நான் நினைக்கிறேன். அவர் பண்ணும்போது அவர்கிட்ட இருந்து நான் இதை எடுத்துக்கிறேன். அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கு, ஸோ சூப்பர். அவர் சின்ன பரிகாரம் தான், அது பரிகாரமா பண்ணல, கடமையா பண்றாரு. அது பரிகாரமா நான் எடுத்து உங்களுக்கு சொல்றேன், அவ்வளவுதான் விஷயம். அப்போ நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா மல்லிகை பூ வாங்கிட்டு போய் சாமிக்கு கொடுத்தாங்கன்னா நல்ல மாற்றங்களை வந்து அவங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும் அப்படிங்கிறதுல அது உதிரி பூவா வாங்கி கொடுத்து அழகா பண்ணலாம். அல்லது கட்டின பூவாவும் நீங்க வாங்கி கொடுத்து பண்ணலாம், தப்பு கிடையாது. அதனால இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த பூ வாங்கி கொடுக்கும்போது ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அவங்க என்ன சாதம் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு போய் பார்த்தீங்கன்னா கீரை சாதம். மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க கீரையிலேயே பொரிய அதை நம்ம பண்ணி அதை அழகா சாதம் பண்ணி அதை கொண்டுட்டு போய் கோவில்களுக்கு தானமாக கொடுக்கலாம். சின்ன ஒரு தொன்னையில கூட கொடுக்கலாம். இப்போ கீரை சாதம் கொண்டுட்டு போய் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொண்டு போய் பண்ணாங்கன்னா நல்ல மாற்றங்கள் வந்து அது கண்டிப்பாக கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான 3 விஷயங்கள்: பீடத்தின் தீர்த்தம், மல்லிகைப்பூ, கீரை சாதம். இந்த 3 விஷயத்த வந்து இந்த நட்சத்திரத்தில் பண்ணவங்க கடைபிடிச்சிட்டு வந்து பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்பப்போ இடையில நிறைய டிப்ஸ் வர காத்துட்டு இருக்கு. அதனால நீங்க உங்க நட்சத்திரம் இல்லை நம்ம அவர் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரலான்னு சொல்லிட்டு போனீங்கன்னா மிஸ் பண்ணிடுவீங்க. ஒரு ஃபுல் வீடியோ நீங்க ஓட்டி ஓட்டி தான் பார்த்துட்டு இருக்கணும். முழுசா பார்த்துக்கிட்டே இருங்க. டபுள் டேப் சென்டரில் டச் பண்ணீங்கன்னா லைக்ஸ் வரும். நீங்கள் தாராளமாக பண்ணிக்கோங்க. அப்பப்போ நான் ஒரு அப்படி ஹார்ட்டின்னு அப்படி விடுங்க, நானும் பார்த்துக்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம அடுத்த நட்சத்திரத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம்.